சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
என்ன நீங்க சொல்லிட முடியும்? கர்த்தர்கிட்ட வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி பாருங்க. அவர் சொல்றார், இருக்கிறவரா இருக்கிறேன். I am that I am. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுள் உங்க வாழ்க்கையில வேலை செய்யலன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இந்த இப்போ கூட அவர் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமா, சாரலா பிரேக்கெட். இந்த நாளிலாகிலும் இன்னைக்கு உங்க லைஃப்ல எடுக்கிற ஒரு தீர்மானங்கள் உங்க தலைமுறையை மாத்தும், உங்க வாழ்க்கையை மாத்தும். ஆமென். Goliath is not a problem. Goliath is opportunity. ஆமென். ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் அரசனாகுவதற்கு கடவுள் அனுப்பி இருக்கிற வாய்ப்புகள்.
நடைபெறும் நாள் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Y M C A Madras, Ashok Nagar branch, nine twenty seven street, seventh avenue, Ashok Nagar, opposite to Pudur high school, Kodambakkam, Chennai eighty three. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இங்க சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சத்தியமும் எங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, குறிப்பா சொல்லணும்னா என் கண்கள் திறக்கப்பட்ட அஹ், சத்தியத்துக்குள்ள இன்னொரு ஒரு ஒரு டைமென்ஷனை நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தது. பயங்கர பிளெஸ்ஸிங்காக நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் தொடர்ந்து நிறைய நடக்கணும். Thank you so much.
Balasekar sir தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் அவருடைய வார்த்தையும் அவரை நான் பார்த்தேன்னா நான் என்னைக்கே நான் இறந்துருப்பேன் கண்டிப்பாக. அது மாதிரி ஒரு சொல் நான் ஒரு சாட்சியாக இருக்கேன். இப்போ என் வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. நான் அதை நான் நம்புகிறேன். என் அப்பா என் கூட இருக்காருன்னு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. நான் பாலசேகர் சார் தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரனை தொடர்பு கொள்ளவும்.